கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மயில் வாகனம் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ரேவதி வந்து மணமேடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னப்பா கார்த்தி வேற இல்லை, மயில் வாகனம் நீ தான்ப்பா வந்து செகண்ட் ஹீரோ, எப்படியாவது ஏதாவது பண்ணு, நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனமோ ராஜராஜன் மாமா நம்ம கைக்கு மேலே வந்து போயிட்டுருக்கு எல்லாமே. சாமுண்டேஸ்வரியும் நம்ம கார்த்தியும் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க, மேடம் உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் ஏகப்பட்டது இருக்குது, நீங்கள் மணமேடையில் இருக்கக்கூடாது, மண்டபத்தில் இருக்கக்கூடாது, இருந்தீங்கன்னா யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னொன்னே மாயா தான் இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும் கார்த்திங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே, மேடம் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து தெரியுமா? ஆமாம்ப்பா, மாயா எப்பேற்பட்டவன்னு எல்லாமே தெரியும். அப்போ நான் மாப்பிள்ளை யாரை பார்த்து வச்சுருக்கீங்க? அது எல்லாம் உனக்கு அங்கே போனால் தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா ஒன்றும் புரியல நம்ம கார்த்திக்கு, என்கிட்டயாவது சொல்லாமே, இப்போதைக்கு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நீங்கள் சொன்னாலே நம்புவாங்களான்னு தெரியல. ஏன்னா ரேவதிக்கு இது எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு மல்லிகாவை சொல்லி வைக்கலான்னு பார்த்தேன், நம்பலை. அதே மாதிரி நர்ஸை வச்சு சொல்லலான்னு பார்த்தேன், அவள் நம்பவே மாட்டேங்கிறா. கடைசியில் ஏமாந்து போய் நின்னது தான் அதிகம். கார்த்தி என்கிட்டெல்லாம் வந்து ஏமாற்ற முடியாது, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளை வந்து தங்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என் ஃப்ரெண்டு வேறு நான் வந்து நவீனுக்கு வேறு வாக்குறுதி கொடுத்துருக்கேனே, இப்போ எதை நோக்கி போகுதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதை பற்றியும் யோசிக்காத, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையாக தான் அமைய போகுது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை என்ன தான் மாப்பிள்ளையாக வந்து பார்த்துருந்தா நான் என்னடா சொல்லி சமாளிக்கிறது, பாட்டிக்கு வந்து சந்தோஷம் தாங்காதே மயில் வாகனங்களுக்கும் ராஜராஜனுக்கும் இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும், கடைசியில் எப்படி வேணாலும் நடக்கலாம், இவங்க என்னை மட்டும் மாப்பிள்ளையாக வந்து சொல்லிடக்கூடாது, அப்புறம் இவங்க ஏமாந்து போயிடுவாங்க, என்னை வச்சு தான் திட்டம் போட்டு தவறுபடியாக்கலாம்னு நினைக்கிறாங்களோ, மகேஷை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா இவங்க யாரை மாப்பிள்ளையாக வந்து வச்சுருப்பாங்க, ஆல்ரெடி வந்து நிச்சயதார்த்தத்தில் நம்மளை தான் வந்து மாப்பிள்ளையாக ஆக்கிட்டாங்க, இந்த வாட்டியும் நம்ம ஆக்கியிருந்தா என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது, நான் தீபாவளியில் மனசார வந்து மனைவியாக வந்து நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நாட்டாமல் ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, கார்த்தி வேற இங்கே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் கார்த்தியும் வர முடியாது, இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி கூட்டிகிட்டும் வர முடியாது, நம்ம இந்த கல்யாணத்தை வந்து தடபடலாம் வந்து பண்ணிடலாம். ஆமாங்க, ஒரு வாட்டி ஜெயித்தாலும் சாமுண்டேஸ்வரிக்கு செமையாக வந்து திருப்பி வந்து கொடுத்தாச்சு, இது மாதிரி அவள் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரிம்மா பார்த்துக்கலாம், ஆனால் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கக்கூடாது, சீக்கிரம் வந்து கல்யாணத்தை வந்து பண்ணி முடிச்சிடணும், சாமுண்டேஸ்வரி வரத்துக்குள்ளே எல்லாமே நம்ம வெற்றியாக வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. சரிங்க, அக்கா வரத்துக்கு டைம் ஆகுது, நீங்கள் மந்திரத்தை சொல்லி ஆரம்பிங்கிற மாதிரி சொன்னேன். அம்மா வராமல் எதுக்கு வந்து இந்த கல்யாண ஏற்பாடு, அம்மா வந்தால் மட்டும்தான் என் கழுத்தில் வந்து தாலி ஏறணுங்கிற மாதிரி சொன்னேன். உங்கள் அம்மா வந்தால் எப்படி வந்து தாலி கட்ட விடுவாங்க, மகேஷும் என்னையும் அடித்து துரத்திட மாட்டாங்களா, நீ இந்த அளவுக்கு வந்து போக மாட்டேங்குதே. மாயா வந்து பேசுகிறாங்க சந்திரா கிட்ட, நீங்கள் தான் இப்போ அடுத்த சாமுண்டீஸ்வரி, நீங்கள் சொன்னால் ரேவதி வந்து கேட்கணும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே தாலி கட்டிடணும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசுங்கிற மாதிரி ஐடியா வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. ரேவதி அம்மாவோட இங்கே இருக்கணும் தாம்மா நானும் ஆசைப்பட்றேன், இருப்பினும் இப்போ சூழ்நிலை வந்து சரியில்லை, நம்ம அம்மா வந்ததுக்கப்புறமேட்டு தாலி கட்டுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு டைம் ஆகிடும்ல, நல்ல நேரம் முடிஞ்சிடும், அதனால் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம், நீங்கள் வந்து அச்சதியை வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்து விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து தட்டில் வந்து அச்சதையிலேருந்து எல்லாம் தாலியிலேருந்து தேங்காயெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. எல்லார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல இந்த கல்யாணம் கடைசியில் நாங்கள் நினச்ச மாதிரி தான் நடக்கும், அதுக்கு சாமுண்டேஸ்வரி முதல்ல வரணும், சாமுண்டேஸ்வரி இந்த மண்டபத்திலே இல்லையா, சாமுண்டேஸ்வரியை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, அட பாவீங்களா இப்போ எப்படி அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி நம்ம மயில் வாகனம்லேருந்து எல்லோரும் யோசிக்கிறாங்க. டேய் காமெடி பீஸு, அமைதியாக இங்கே நில்லு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு நான் நாட்டாமல் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து காட்டுறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மயில் வாங்கினோம் யாருக்கும் தெரியாமல் அந்த தாலியை வந்து எடுத்து பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.